ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Banu's Life captured. இன்றைக்கி 1/2 kg பீப் பிரியாணி seeraga samba ரைஸை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஆனியன் 200 கிராம், தக்காளி 200 கிராம், 2 பச்சை மிளகா, இது 100 கிராம் 100 ml refined oil, 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் ஆயிலில் சேர்த்துட்டு வெங்காயத்தை போட்டுருங்க. அதை நல்லா சாட்டே பண்ணி விடுங்க. சாட்டே பண்ணிவிட்டு ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம அதை வேக விடணும். அது நல்லா வெந்து வந்த உடனே கால் கட்டு, அதில் பாதி கொத்தமல்லி, அதே மாதிரி கால் கட்டு பாதி புதினா சேர்த்துட்டு அதை நல்லா சாட்டே பண்ணி விட்ருங்க. சாட்டே பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு தக்காளி வந்து 200 கிராம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து அதில் சேர்த்துருங்க. தக்காளி எப்பவுமே பிரியாணிக்கு சின்ன சின்னதாக நறுக்கக்கூடாது, நம்மளுக்கு மசாலா அதிகமாக வராது. ஓரளவுக்கு ரஃப்பாக தான் நறுக்கணும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து தக்காளி போடுறதுக்கு முன்னாடி மிளகாத்தூள் ஆட் பண்ணணும், அதை மறந்துட்டேன். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அது தனி மிளகாய்த்தூள், அதை வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ரெட் கலர் கொடுக்கும். 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி வந்து 1/2 கிலோவுக்கு 50 கிராம் இஞ்சி, 25 கிராம் பூண்டு. இதை எடுத்து நான் அரைச்சி எடுத்து அதில் சேர்த்துருக்கேன். எப்பவுமே பிரியாணிக்கு கேல்குலேஷன் ரொம்ப முக்கியம். கரெக்டான அளவு நம்ம சேர்த்தோன்னா கடையில் கிடைக்கிற மாதிரியே சுவையான பிரியாணி நம்மளும் வீட்டில் தயார் பண்ணலாம். இது வந்து 100 கிராம் தயிர். ஒரு வேளை புளிப்பு தயிர் சேர்த்திங்கன்னா லெமன் சேர்க்க தேவையில்லை. புளிப்பு தயிர் சேர்க்கலைன்னா தம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து லெமன் சேர்த்துக்கணும். அரை லெமன் பிழிஞ்சு சேர்த்துக்கணும்.
அது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 1/2 kg beef நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு ஒரு நிமிஷம் லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி அந்த மசாலா வந்து பீஃபில் சேர்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் நேரம் விடணும். ஒரு நிமிஷம் ஆன பிறகு அதில் 700 ml water சேர்த்துக்கோங்க. நம்ம 1/2 kg seeraga samba rice சேர்க்கறதுனால 700 ml water சேர்த்துக்கோங்க. இதே 1 kgனா ஒரு 1.25 லிட்டர் வாட்டர் சேர்த்துக்கோங்க. நடு நடுவில் உப்பு காரம் இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நம்ம தண்ணி ஊற்றின பிறகு தான் அரிசியை ஊற போடணும். இப்போ சுற்றி பாருங்கள், புகை வருது, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு தண்ணி. இப்போது சிம்மில் வச்சுட்டு 20 நிமிஷம் அப்படியே நல்லா வேக விடுங்க. 20 நிமிஷம் சிம்மிலே வெந்தால் பீஃப் வந்து நல்லா வெந்து வந்துடும். மட்டனுக்கும் பீஃபுக்கும் வேறுபாடு இல்லை, ரெண்டுமே ஒரே சமயத்தில் தான் வேகும். 20 நிமிஷம் கழித்து லிட்டை ஓப்பன் பண்ணி நான் வந்து ஊற வச்ச அரிசியை தண்ணியே இல்லாமல் வடித்து வச்சு அதில் சேர்த்துருக்கேன். அரிசியை சேர்த்த பிறகு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்த பிறகு சிம்மில் வச்சு 15 மினிட்ஸ் தம்மில் விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சீரக சம்பா பீஃப் பிரியாணி ரெடி. இதை நீங்களும் சுலபமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
எங்கள் குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கு உங்கள் சொந்தக்காரங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து நல்ல பேர் எடுத்துக்கோங்க, ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடிஞ்சிச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நான் கமெண்ட்டில் உங்களுக்கு சொல்லித்தரேன். Okay friends, bye.